இப்போ வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய விதைப்பை இப்போ வந்து ஆண்மை குறை பிரச்சனை, இப்போ வந்து இந்த ஜாக்கெட் ஜட்டி, இந்த பிராண்டட் ஜட்டி என்னைக்கு வந்துச்சோ, இந்த ஜீன்ஸ் பேண்ட் என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு வந்துருச்சு. நம்மளுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா 37 டிகிரி தான் தாங்கும். நம்மளுடைய உடம்பு 37 டிகிரி தான் தாங்கும். நம்ம ஆனால் வந்து இப்போ ஜெய் சார் இருக்கார். சார் இங்கே வாங்க சார், ஹார்ட்டு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது சார், இந்தாங்க சார் செக் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு இப்படி ஹார்ட்டை தூக்கி நீட்டலாமா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, சார் என் நுரையீரல் கொஞ்சம் கருப்பாக இருக்குது சார், கொஞ்சம் ட்ரை வாஷ் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணலாமா சார்? இந்தாங்க சார், இந்த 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 இது சரியாகவே சுரக்க மாட்டேங்குது, கொஞ்சம் நல்லா டிங்கர் பண்ணிட்டு பாட்டி கொடுங்க சார் அப்படி எதுவும் பிரிச்சு காரை மாதிரி பிரிக்க முடியுமா? ஆண்டவன் ஒரு தோலை போட்டு போத்திட்டான். அப்படியாப்பட்ட ஆண்டவன் எவ்வளோ பெரிய புத்திசாலி, எவ்வளோ உயிர் சக்தி. இந்த டிங்கினி மங்கினி கீழே ஒன்று ஆட்டிகிட்டு இருக்குல்ல பால்ஸ், அது அவ்வளோ முக்கியமான அந்த விரை கொட்டைங்கள் வந்து அவ்வளோ முக்கியமானது. அதை ஏன் சார் கீழே தொங்க விட்டுருக்கான்? யாராச்சும் யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா உடம்பெல்லாம் 37 டிகிரி தாங்கும், அந்த ஹீட்டை தாங்க கூடாதுன்னு 30 டிகிரி தொங்க விட்டுருக்கான். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டையும் ஒரு ஜட்டியும் தூக்கி உடம்புக்குள்ள ஒப்படைச்சிடறோம். இப்போ நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணி போட்டிருக்கும் போதே நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு உங்கள் பேண்ட் ஷர்ட்டை அழுத்து பார்த்துட்டு அந்த அந்த விதைப்பையில கை வச்சு அவ்வளோ ஹீட். அப்புறம் ஏன் 40 வயசுல ஆண்மை குறை பிரச்சனை வராது? எவ்வளோ பெரிய முக்கியமான கிளாஸ், வாழ்வியலுக்கு தேவையான கிளாஸ், இதை நம்ம கற்றுக்க வேண்டியது இல்லையா? டைம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு காசு இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு தான் 990 ரூபா வச்சிருக்கேன். சொல்ல போறீங்களா இல்லை? இப்போ 2500 அடுத்த நியூ இயர்லேருந்து மாற்ற போகிறேன். ஆகவே நண்பர்களே, இது அவ்வளோ அற்புதமாக 6 நாளாக நான் சொல்லித்தரேன். சொல்ல போறீங்களா இல்லையா? அதை அந்த விதைப்பையை ஒரு மண் மட்டை வச்சு எப்படி குளிர்ச்சி பண்ணுறது, ஒரு பட்டி அதில் எப்படி போடுறது, இயற்கை முறையில் பட்டி போட்டு அதில் ஆலிவராவையும் மண்ணையும் புற்று மண்ணையும் கலந்து பட்டி போட்டு அதை ஏசி போட்ட மாதிரி குளு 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 குளுன்னு எப்படி வச்சுக்கிறது. இப்போ எனக்கு குழந்தையின்மை நிறைய பேர் வர்றாங்க. நான் இப்போ சொன்னி ஒரு 38 குழந்தை பிறந்திருக்கு, இயற்கையான முறையில் குழந்தை பிறந்திருக்கு. இந்த இந்த விதைப்பையை நினைச்சு இப்போ சார் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா நெல் இருக்குது பார்த்தீங்கன்னா, நெல் வந்து விதைக்க போவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தொட்டிக்குள்ளே போட்டு அது ஒரு குளத்துக்குள்ளே போட்டு அதை ஊற வைப்பாங்க, முளை கட்டணும்னு. அந்த விதை நல்லா முளைச்சி வரும். அதே மாதிரி ஸ்டைலில் ஒரு 3 நாள் 2 நாள் வந்து அந்த ஈரப்பட்டி போட்டு அந்த ஆண்குறியை சரி பண்ணிங்கன்னா அந்த விதை வீரியமாகும். அதுக்கப்புறம் உடல் கொண்டீங்கன்னா உங்களுக்கு டெண்டுல்கர் மாதிரி, கிருஷ்ணர் மாதிரி, வள்ளுவன் மாதிரி, வாசுகி மாதிரி ஒரு வீரியமான குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிறேன் சார். மாடர்ன் யுகத்தில் மீட்டெடுக்கிறேன் சார். பாரம்பரியம் பாரம்பரியம் சொல்லிவிட்டு சும்மா அரிசியும் கருப்பு கவுனியும் மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டுட்டு இருக்கிறது பாரம்பரியம் கிடையாது. இன்னைக்கு நேச்சுரல் அரிசியோட பாரம்பரியம். நான் இயற்கையாக லங்கோடு கட்டுறது எப்படி, இயற்கையாக ஆண்குறி சுத்தம் பண்ணுறது எப்படி, இயற்கையாக விதைப்பையில குளிர்ச்சி பண்ணுறது எப்படி, இதெல்லாம் எந்த குருகுல முறையில் சொல்லிக் கொடுத்து எந்த யூடியூப்லையும் இன்னைக்கு இல்லை.